வேளாண் மக்களுக்கு வணக்கம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் நம்ம வந்து போட்டிருப்போம். அதாவது ஜார்வி சீட்ஸ் அண்ட் நர்சரியோட கொய்யா செடியை பத்தி போட்டிருப்போம். ஸோ ரொம்ப பேர் வந்து அந்த கொய்யா பழத்தோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும், அந்த கொய்யா பழத்தோடைய முழு இது காட்டுங்கன்னு சொன்னீங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணும்போது இதே போல தான் ஹார்வெஸ்ட் பண்ணி மக்களுக்கு வந்து தராங்க. ஸோ வளரும் போது அழகா ஷீல்டு மாதிரி போட்டு டைரக்ட் எக்ஸ்போர்ட் குவான்டிட்டி மாதிரி என்ன பண்றாங்க, பேக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ டேஸ்ட் வந்து நான் காட்டுறேன். இங்க வந்து ஹார்வெஸ்ட் பண்ணதான் இது. ஸோ பாருங்க, அழகா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு லேயர் ஆஃப் வந்து பேக் வந்து போட்டிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஒரு லேயர், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஒரு லேயர். ஸோ சுத்தமா வந்து வேஸ்ட் இல்லாம இருக்கிறதுக்காக செகண்ட். இப்போ இதை நான் கட் பண்ண போறேன். உள்ள ஒரு ஃபிளஷ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பாருங்க. நீங்க கட் பண்ணும்போது சாஃப்டா இருக்கு, ஈஸியா வந்து கட் பண்ணிடலாம். ஸோ காட்ட போறேன் பாருங்க. Wow, C. So இது வந்து பிங்க் கலர் ஃபிளஷ் வந்து எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம உள்ள வந்து பார்த்தா சீட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இதனால நீங்க ஸோ டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க பாருங்க. உண்மையிலுமே சூப்பர் டேஸ்டா வந்து இருக்கு. ஸோ நல்ல குவான்டிட்டில சீட் ரொம்ப கம்மியா. ஸோ நார்மல் வெரைட்டிக்கும் இதுக்கு வந்து பார்த்தா டிஃபரன்ஸ் தான். ஃபிளஷ் ரொம்ப அதிகமா இருக்கு. காலைல ஹெல்த்தியா நீங்க ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். நீங்க செடி வாங்க நினைச்சா கரெக்டா 9106310963 இந்த நம்பரை கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.